ஒரே ஒரு மீனால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அது நடந்திருக்குங்க. இப்போ வரைக்கும் அந்த நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. அது என்ன மீன், திரும்பவும் அந்த மீன் இந்தியாவில் காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது மக்கள் மிகப்பெரிய பதற்றத்துலேயும் இருக்காங்க. ஸோ அந்த மீனை பற்றியும் என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த மீனால் நடந்திருக்கு, அது உண்மையா பொய்யான்றதை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. doomsday fish அப்படின்ற ஃபிஷ்ஷை கண்டிப்பாக எல்லாருமே ஒன்ஸ் ஆச்சும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மீன் தான் அந்த மீன் அப்படின்றது பல பேருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த doomsday fish பார்த்திங்கன்னா ஆழ்கடலில் இருக்கிற ஒரு மீனாங்க. இதை ஆர்க் ஃபிஷ் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். அதனாலேயே இதை தமிழில் ஆழ்கடல் மீன் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மீன் தான் உலகத்திலேயே அதிக நீளமாக எலும்பு இருக்கிற மீன்களில் ஒன்றாம். கிட்டத்தட்ட பத்து மீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. சொல்லப்போனால் முப்பத்தி ஆறு அடி வளரக்கூடியதாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடியது கிடையாது. மீனை பார்த்தாலே பயந்து ஓடுறோம், அதை எப்படி சாப்பிட முடியும்? பார்க்குறதுக்கு பெரிய சைஸ் வாழை மீன் மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் இது வாழை மீன்லாம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கொடூரமான மீன் அப்படின்ட்டு மக்களால் நம்பப்பட்டு வருது. ஸோ அப்படி என்ன இந்த மீன் பண்ணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் doomsday fish வந்து ஒரு பகுதியில் காணப்பட்டிருக்கு. ஸோ ஆழ்கடலில் இருக்கிற மீன் இங்கே கரைக்கு வருது அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உள்ளுணர்வில் வர ஆரம்பிச்சிடும். அப்படி தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் நடந்திருக்கு. இந்த பதினோரு மீனும் வெளியே வந்ததை பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அப்போ ஆழ்கடலில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்ட்டு அங்கே இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாருமே வந்து ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்னன்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மீன் மேல் பரப்பில் வந்ததுனால தான் மிகப்பெரிய நிலநடுக்கம் வருது, சுனாமியும் வருது. இதனால் கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் பேர் இறந்து போகிறாங்க, பல லட்சம் மக்கள் காணாமல் போகிறாங்க. இது போல் விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு முக்கிய காரணம் இந்த மீன் தான் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் ஒரு நம்பிக்கை அங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் இருந்துட்டு தான் இருக்குது. அந்தளவுக்கு இந்த மீன் ரொம்ப கொடியதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே பெரிய சைஸ் மீனால் ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயம் தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபதில் மெக்சிகோ பிலிப்பைன்ஸில் வந்து திரும்பவும் இந்த மீன்கள் கரையை ஒதுங்குது. இதனால் மக்கள் ரொம்பவே பயந்து போகிறாங்க. நம்ம இந்த நாட்டை விட்டே ஓடிடலாமா அப்படின்ற ஒரு பதட்ட நிலை கூட உருவாகுது. இந்த பொதுமக்கள்லாம் இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது பூமி அதிர்வு ஏற்படுது. ஆமாங்க, நிலநடுக்கம் அங்கே ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருது. எந்த அளவுக்குன்னா செவன் பாயிண்ட் ஃபோர் ரெக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் வருது. இந்த நிலநடுக்கத்தால் கிட்டத்தட்ட உடனடியாக அறுபதுலேருந்து எழுபது பேர் காலியாகுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் உயிரிழப்புகள்லாம் நடக்கக்கூடாதுன்ட்டு நிறைய முன்னேற்பாடுகள்லாம் கூட ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு காரணம் இயற்கை பேரிடர் அப்படின்ட்டு நம்ம சொன்னாலுமே அங்கே இருக்கிற மக்கள் இந்த மீன் தான் காரணம் அப்படின்ட்டு திரும்பவும் அந்த மீன் மேலேயே பழியை தூக்கி போடுறாங்க. ஸோ இதோட இது நிறுத்தப்பட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தைவான்லேயும் திரும்பவும் நிலநடுக்கம் வருதுங்க. இதே நிலநடுக்கத்தில் சில பேர் இறக்கவும் செய்கிறாங்க. இப்படி அந்த மீன் வெளியே வந்தாலேயே நிலநடுக்கம் வருமா அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு அறிகுறி அப்படின்னு கூட சொல்லணும். ஏன்னா ஆழ்கடலில் ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் தான் அந்த மீன்கள் கரையை ஒதுங்கும். அதனால தான் சுனாமி, நிலநடுக்கம் வருது. ஆனால் அந்த மீனால தான், அந்த ராசி தான் வந்து இது போல் பண்ணுதுன்னு சொல்லப்படுறது முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி மற்ற நாடுகளில் இந்த மீன்கள் வந்தப்போ நிலநடுக்கம் வருது, சுனாமி வருது, இது போல் இயற்கை சீற்றங்கள் பேரிடர்கள்லாம் வரும்போது ஓகே இதுதான் ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இப்போ இந்தியாக்கே வந்திருக்குங்க. ஆமாங்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த மீன் இந்தியாவில் பார்த்துருக்காங்க. அதுவும் எங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு இந்த மீன் வந்ததுக்கு காரணம்
உலகம் ஜோலி முடிஞ்சுச்சு.
இது ஒரு சைனா இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலும் அறிவியல் பார்வையில் இந்த மீனுக்கும் நடக்கிற இந்த இன்சிடெண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் மீன்கள் ஆழ்கடல்ல இருந்து மேற்பரப்புக்கு வருது, கரை ஏன் ஒதுங்குது? ஒருவேளை ஆழ்கடலில் ஏதாவது பிரச்சனை நடக்குது, அதை தான் வந்து இங்கே வந்து மக்களுக்கு சொல்லணும்னு நினச்சி அந்த மீன் வருதா அப்படின்ட்டு நிபுணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆராய்ச்சியும் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் தெரிய வருது, அந்த மீன்கள் நோய் காரணமாகவோ இல்லைன்னா காற்றழுத்த மாறுதல் காரணமாக தவறுதலாக கூட மேற்பரப்புக்கு வருமா. இதுதான் முழு ரீசன். மற்றபடி அந்த மீனை பார்த்து பயப்படுறதுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மீனுடைய வெயிட் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் உலகிலேயே அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய மீனுக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அதால் மற்ற பக்கம் போக முடியாது, அது நினச்ச இடத்துக்கு போக முடியாது. அதனால தான் எந்த பக்கம் காற்று வீசுதோ அந்த பக்கம் அலை போகும். அதனால தான் அந்த மீன் வந்து கரையை ஒதுங்குது. ஆனால் இந்த மீன் வெளியே வந்ததுனால தான் நிலநடுக்கம், சுனாமிலாம் வந்தது அப்படின்ட்டு சொல்லப்பட்டாலும் அது முழுக்க முழுக்க ஒரு கட்டுக்கதை மட்டும்தான். மீன் அப்படின்றது எப்போ வேணாலும் வெளியே வரலாம். ஸோ இதே மாதிரி தான் திமிங்கலம், இதுவும் வந்து ரொம்ப மிகப்பெரிய வந்து மீன் வகை தான். ஸோ அது கூட சில நேரங்களில் கரை ஒதுங்கி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு காரணம் அது வயிற்றுக்குள்ளே நிறைய பிளாஸ்டிக் வந்து உள்ளே அது சாப்பிட்டு அது இறந்த நிலையில தான் வெளியே வந்திருக்கு. இது போல் மக்கள் செய்கிற தவறுகளால் தான் கடலில் இருக்கிற உயிரினங்களுக்கு மிகப்பெரிய தீங்கெல்லாம் விளைவிக்குது. இது தெரியாமல் இந்த மீன்களால் தான் மக்களுக்கு ஆபத்து, இந்த உலகத்துக்கு ஆபத்து, இப்படிலாம் சில கட்டுக்கதைகளை வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு முழுக்க முழுக்க முட்டாள்தனமாக இருந்தாலும் இதையும் நம்புகிற மக்களை என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ தமிழ்நாட்டுக்கு இது வந்ததுனால என்ன ஆபத்து நடக்கும்ன்ற ஒரு பயத்தில் இருக்காங்க. ஒரு ஆபத்தும் நடக்காது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக பண்ணாலே போதும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு இது போல் கட்டுக்கதைகளை நம்பாமல் லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி என்ன டாபிக்லாம் பேசலான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.